இந்த பக்கம் இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் இருக்குல்ல, இதை கட் பண்ணி விட்டுறலாம். துணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால எப்படி நான் சொல்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் நேர் கட்டிங்க்கு வந்து பண்ணுங்க. cross cutting அப்படின்னா ஒன்றும் இல்லை, எப்படி துணியை போடணும் அப்படின்னா இப்படி வச்சுக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், பேக் கட் பண்ணோம்ல, ஸ்டார்டிங்கில் பேக் எப்படி கட் பண்ணோம் அதே மாதிரி துணியை வச்சுட்டு கிராஸ் வந்து பேக் சைடு பீஸை இதில் வச்சு நீங்கள் கிராஸ் எடுக்கணும். அவ்வளோதான் வித்தியாசம். மீதி டிராயிங் எல்லாம் ஒரே மாதிரி தான் வரும். இதை நான் நேர் கட்டிங் பண்ணுறதுனால ஸ்லீவ் கட் பண்ணோம்ல, ஸ்லீவ் கட் பண்ண பகுதியை கீழே வச்சுட்டு நான் வந்து டிராயிங் பண்ண ஆரம்பிக்கிறேன். இப்போ இந்த சைடு வந்து கரப்பகுதி இருக்குது. கரப்பகுதி நமக்கு எப்பயுமே கட்டிங்க்கு தேவையில்லை, ஃப்ரண்ட் கட்டிங்க்கு தேவையில்லை. அதனால என்ன பண்ணுறேன், ஸ்கேல் வச்சுட்டு நேராக ஒரு லைன் போட்டேன். இப்போ பேக் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கலாம். 3 பீஸில் ஃபஸ்ட்டு மேலே இருக்க பீஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த லைன் இருக்குல்ல, நம்ம அந்த லைன் போட்டதை அப்படியே மடிச்சுட்டு இதோட கீழே இறக்கி வந்து வைங்க. நம்ம இந்த சைடில் வந்து லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைன் நேர் தான் நீங்கள் வந்து வைக்கணும். இது நேர் கட்டிங்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த லைன் போட்டு தான் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு துணி எங்கேயும் வேஸ்ட் ஆகாமல் கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அளவு blouse எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது ஃப்ரண்ட் நெக்கு. ப்ளவுஸை இந்த டைரக்ஷனில் வச்சு தான் நீங்கள் ஃப்ரண்ட் நெக்கு வந்து பார்க்கணும். பார்க்கும்போது இந்த டாட் இருக்கு பாருங்க, அதை நேராக எடுத்து விடணும். இந்த ஃப்ரண்ட் நெக்கு அப்படி நேராக எடுத்து விட்டுட்டு ஷோல்டர் ஒரு பதிஞ்ச மாதிரி அந்த blouse நீங்கள் வைக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அளவும் கரெக்டாக இருக்க மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு அளவு வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளைவு வருது பாருங்க, இந்த வளைவு எந்த நேர் போகுது அப்படின்றது நீங்கள் பார்த்துக்கலாம். நான் டேப்பை நேராக வச்சுட்டேன். இந்த கார்னர்ல இருந்து பார்க்கும்போது எனக்கு 6.5 இன்ச் வந்து வருது. அப்போ ஃப்ரண்ட் நெக் வந்து இப்படி மடிச்சும் பார்த்துக்கலாம். டேப்பை இப்படி மடிச்சும் நீங்கள் வந்து பார்க்கலாம். 6.5 இன்ச் அப்படின்றது நமக்கு ஃப்ரண்ட் நெக்கு வந்து இருக்கு. ஓகே, அடுத்தது முன் உயரம் எவ்வளோ இருக்கு அப்படின்றத பார்த்துக்கலாம். இது நமக்கு நேர் கட்டிங்ல இருக்கு. இப்போ முன் உயரம் எப்படி எடுக்கிறது அப்படின்னா இந்த சென்டர் டாட் அப்படி நேராக எடுத்து விட்டுட்டு இந்த பட்டியில பேக் பீஸை விட்டுருங்க, ஃப்ரண்ட் பீஸை மட்டும் இப்படி ரெண்டா மடிச்சுக்குங்க. இப்போ பாருங்க, பட்டி எப்படி தான் நான் மடிச்சிருக்கேன். மடிச்சுட்டு ஷோல்டரை ரெண்டு பீஸையுமே சேர்த்து மடிங்க. மடிச்சுட்டு இதை இப்படி வச்சுக்குங்க. வச்சுட்டு ஃபர்ஸ்ட் இதை தட்டி விடும்போது உங்களுக்கு அந்த ஷேப் தெரியும், நம்மளுடைய அந்த பாயிண்ட் எப்படி வந்து எப்படி போகுதுன்றது. இப்போ டேப் வச்சுட்டு இழுக்காம அளவெடுத்து பாருங்க, 11.5 வந்து வருது. இப்போ நான் இதை என்ன பண்றேன், லைட்டா இழுத்து அளவெடுக்கிறேன். அப்போ எனக்கு எவ்வளோ வருது, 12 இன்ச் வந்து வருது. போதும். இந்த துணி வந்து ஃபுல் ஆயில் blouse ஓரளவுக்கு துணி இழுத்து வருது. ஒருவேளை உங்களால் அந்த துணி, ஒரு சில துணி வந்து ரஃப்பாக இருக்கும், இழுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் தையலுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11.5 எடுத்தோம்ல, நம்ம எதுவுமே இழுக்காம இப்படி வச்சு பார்க்கும்போது 11.5 வருதா, இதுல இருந்து 1 இன்ச் தையலுக்கு சேர்த்து 12.5 அப்படின்னு சொல்லி நீங்க வந்து எடுத்துக்கலாம். எனக்கு இந்த துணி வந்து என்ன நல்லா இழுத்து தான் வந்து வருது.
இழுத்த அளவு எடுக்கும்போது எனக்கு 12 வருது. நல்லா இழுத்தா 12.25, ரொம்ப நல்லா இழுத்தா 12.5 வந்து வருது. ஆனால் இந்த blouse இழுக்க இழுக்க இழுத்து வரும் அப்படின்றனால நான் வந்து 12 இன்ச் அதிகப்படியாக 12.25 இன்ச் வந்து நம்ம வந்து முன் உயரமாக வந்து எடுத்துக்கலாம். ஆனால் நான் 12 எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ ரெண்டு அளவு நம்ம எடுத்துக்கிட்டோமா. இப்போ என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஷோல்டரில் நேராக வச்சுட்டு 6.5 இன்ச் எங்கே வருது அங்கே மார்க் பண்ணிக்கிங்க. இதுக்கு நேராக ஒரு லைன். இப்போ ஸ்கேல் வச்சுட்டு தான் நீங்கள் எல்லா பக்கமும் லைன் வந்து போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து மார்க்கிங் நல்லா நேராக வரும். துணி வந்து எச்சா நீங்கள் கட் பண்ணாமல் கரெக்டாக கட் பண்ண முடியும். வளைவை மட்டும் கையில் போட்டு விட்டுருங்க. இந்த சிசர் கட்டை இங்கே வந்து போட்டுக்குங்க, இந்த லைன் நேர் போட்டுக்குங்க. ஏன்னு கேட்டால் நம்ம இந்த சைட் டாட் பிடிப்போம். டாட் பிடிக்கும்போது இந்த நேர் வந்து இந்த சிசர் கட் வந்து வந்துடும், அதுக்காக. ஓகே, இப்போ நம்ம பேக் சைடு பீஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸ் இருக்குல்ல, அதை ஸ்கேல் வச்சுட்டு இப்படி ஒரு அழுத்தம் கொடுங்க. அந்த லைன் நேரே நல்லா அப்படி அழுத்தம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அச்சு வந்து நமக்கு தெரியும். இப்போ பேக் பீஸை எடுத்துட்டு இதை அப்படியே டிராயிங் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான், டிராயிங் பண்ணிட்டோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேக் சைடு ஆம்ஹோல் வளைவு வந்து இருக்குது. இதில் நம்ம ஃப்ரண்ட் ஆம்ஹோல் வளைவுக்கு எவ்வளோ எடுத்துக்கலாம்னா கரெக்டாக அரை இன்ச் மட்டும் எடுங்க போதும். ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்குமே அரை இன்ச் மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை குட்டி வளைவாக அப்படி போட்டுக்குங்க. அப்படி இல்லை உங்களுக்கு அந்த வளைவு நல்லா வரல அப்படின்னாலும் நீங்கள் வந்து இதை வச்சுட்டு இப்படி நீங்கள் இப்படி குட்டியாக ஒரு வளைவு வந்து போட்டுக்கலாம். இந்த ஸ்கேல் வச்சுட்டும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இந்த ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான மெஷர்மெண்ட் போட்டுட்டு இதுவுமே நான் என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சுட்டு ரவுண்டு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம பேக் நெக்கு சொன்ன மாதிரி தான் ஃப்ரண்ட்லேயும் உங்களுக்கு கழுத்து வந்து சிலருக்கு என்னன்னா இந்த ஷோல்டர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வி மாதிரி வரும், ரவுண்டு நெக்கு தான். ஆனால் அது போடும்போது வி மாதிரி வரும். அந்த மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ நான் இங்கே வந்து 2.5 எடுத்து வச்சிருக்கிறேன்ல, அதை 2.75ன்னு வச்சுக்குங்க. வச்சுட்டு இதில் வந்து இப்படி கிராஸ் லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் இருந்து நீங்கள் இப்படி ரவுண்டு வந்து எடுக்கணும். இப்படி ரவுண்ட் எடுக்கும்போது உங்களுக்கு என்னாகும், இந்த கழுத்து நல்லா அப்படி அகலமாக போய் வரும்போது உங்களுக்கு அந்த வி மாதிரி வராமல் ரவுண்டாக அந்த நெக்கு வந்து வரும். இதை நீங்கள் கொடுத்துக்கலாம். விருப்பப்பட்டால் பாக்ஸ்ல இருந்து 1/4 இன்ச் வெளியில தள்ளி, 1/4 இன்ச் இல்லை அரை இன்ச் வரைக்கும் இதையும் நம்ம வந்து வெளியில தள்ளலாம். ஆனால் ஒரு இப்போ எடுத்த உடனே அரை இன்ச் பண்ணாதீங்க, ஒரு ப்ளவுஸில் 1/4 இன்ச் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு போட்டு பாருங்க. அடுத்த சைஸ்ல 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து எடுங்க, போட்டு பாருங்க. அந்த மாதிரி தான் எடுக்கணும். எடுத்தோடனே அரை இன்ச் எடுக்கும்போது என்ன ஆகும்னா ரொம்ப எடுத்துட்டு நீங்க தையல் பிடிக்கிறது ரொம்ப பிடிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த இடம் நமக்கு ரொம்ப சின்னதாகி இன்னர்ஸ் வெளியில தெரிய ஆரம்பிக்கும். அதனால அதை மட்டும் நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்தது நம்ம முன் உயரம் எடுக்கிறோம். முன் உயரம் அப்படின்றது நான் வந்து 12 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன்.
இந்த ப்ளவுஸில் இழுவத்தன்மை இருக்குது, அதனால 12. இழுவத்தன்மை இல்லை அப்படின்னா நான் இதில் 12.5 தான் மார்க் பண்ணணும். நேராக ஒரு லைன் போட்டுட்டு இப்போ நெக் ரவுண்டை மார்க் பண்ணிட்டு தான் நம்ம இந்த சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கான அளவு வந்து எப்பயுமே மார்க் பண்ணணும். ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்கும் நெக் ரவுண்ட் இந்த ப்ளவுஸ்க்கு எவ்வளோ எடுத்தோம்? 2.5 எடுத்தோம். 2.5 இந்த கோட்டில் இருந்து தான் வைக்கணும், ஏன்னா இந்த கரப்பகுதி வந்து கிடையாது. அதனால இந்த கோட்டில் இருந்து நான் 2.5 வந்து எடுத்துக்கிறேன். இந்த டாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏ சைஸ் ப்ளவுஸ்க்கு 1.3, அதாவது 1.25, அது நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். 1.25 மார்க் பண்ணிட்டேன். மறுபடியும் 1.25. இப்போ இங்கே ஒரு 1.25, இங்கே ஒரு 1.25 மார்க் பண்ணிட்டோம். இதே சேம் அளவு தான் இந்த சைடும் அந்த சைடும் மேலே ஏற்றுறோம். இது வந்து பட்டி ஷேப்காக மேலே ஏற்றுறது. இந்த ரெண்டு சைடும் பட்டியோட அந்த ஷேப் வரணுங்கிறதுக்காக மேலே ஏற்றுறோம். இப்போ இங்கே வந்து நீங்கள் 1.4 எடுக்கிறீங்கன்னா இங்கேயும் 1.4 தான், அங்கேயும் 1.4. இங்கே 1.5 எடுக்கிறீங்கன்னா இங்கேயும் 1.5 தான். இங்கே என்ன எடுக்கிறோமோ இதே அளவு தான் இந்த சைடும் எடுக்கணும், அந்த சைடும் எடுக்கணும், ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்கும். இப்போ இந்த சைடு இருக்கிறதுக்கு ஒரு கிராஸ் லைன். சில பேர் பண்ற தப்பு, எல்லாம் கரெக்டாக மார்க் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த ஸ்கேல் வச்சு லைன் பண்ணும்போது கொஞ்சம் கீழே இறக்கியோ இல்லை லைட்டாக மேலே ஏற்றி இல்லை லைட்டாக அந்த ஸ்கேல் அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக வைக்க தெரியாமல் நீங்கள் கட்டிங் பண்ணுறதுனால ஒரு சிலருக்கு பட்டி அளவு வந்து கொஞ்சம் மாறும். அதை எப்படி வைக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து லைன் போட்டுங்க, நடுவில் இருக்கிற அளவுக்கு போடக்கூடாது. அடுத்தது இந்த லாஸ்ட். இப்போ இந்த லாஸ்ட்ல நான் ஸ்கேல் வைக்கிறேன் அப்படின்னா இதை இப்படி, இப்போ நான் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே இறக்கியிருக்கேன், இங்கே கொஞ்சம் மேலே ஏற்றிருக்கேன். அதே சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, இப்படி வச்சுக்குவாங்க. அதாவது இப்படி வைப்பாங்க, ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட் மேலே போயிட்டாலும் அது கட்டிங்கில் போய் நமக்கு ஸ்டிச்சிங்கில் கட்டிங்கில் போயிட்டு நம்ம செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது கால் இன்ச்சாக வந்து மாறிடும் கட்டிங்கில் வந்து. அதனால என்னன்னா கரெக்டாக ஸ்கேல் வைங்க. ஓகே, இப்போ இதுக்கும் இதுக்கும் மார்க் பண்ணிட்டோம். இந்த சென்டர்ல இருந்து 1 இன்ச் கீழே வச்சுக்கோங்க. இப்போ இந்த 1 இன்ச்சுக்கு தனியாக தான் இப்படி நான் போடுற மாதிரி தான் வி போடணும். சில பேர் என்ன பண்றாங்க, இங்க இருந்து வச்சுட்டு இங்க இருந்து இதுக்கு லைன் போடுவாங்க. அப்படி போடாதீங்க. இந்த விங்கிறது தனி, இது நம்ம லாஸ்டா வந்து கட் பண்ணிடுவோம். அதனால கட் பண்ணிட்டு உள்ள மடிச்சிருவோம். இது வந்து எதுக்காக அப்படின்னா இந்த டாட் பிடிக்கும் போது இங்க அப் அண்ட் டவுன் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த we shape வந்து நம்ம எடுக்கிறோம். ஓகே, இப்போ டாட்டோடைய உயரம் அது எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னா இது ஏ சைஸ் ப்ளவுஸ், சின்ன சைஸ் தான். அதனால டாட்டோடைய உயரம் நான் வந்து எவ்வளோ எடுத்துக்கிறேன் அப்படின்னா இந்த சைஸ்க்கு 2.5 வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்து ஈவன் பண்ணி பாதி அளவு என்னன்னு எடுத்துக்கங்க. அதுல இருந்து இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா 2.75, அதாவது 2.5 டு 2.75 வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஆம்ஹோல்ல வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச் கீழே இறக்கிட்டு, அரை இன்ச் கீழே இறக்கிட்டு, ஏன்னா ஷோல்டர் பிடிச்சிருவோம், அதனால அரை இன்ச் போயிடும். டேப்பை நேராக வச்சுட்டு இதில் நமக்கு 5.25 இந்த பாக்ஸ் கார்னர்னா இந்த கார்னர்ல தான் நமக்கு அளவு வந்து வராது, கொஞ்சம் தள்ளி தான் வரும். 5.5, அதாவது இந்த சின்ன சைஸ் அப்படின்றனால நான் எவ்வளோ எடுத்துருக்கிறேன்னா 5.25 எடுத்திருக்கேன். இதே கொஞ்சம் பெரிய சைஸ்னா நீங்கள் வந்து மற்ற சைஸ் எல்லாத்துக்கும் 5.5 எடுக்கணும். சி சைஸ் அந்த மாதிரி blouse வரும்போது நம்ம 5.75 அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இதுல இருந்து நான் வந்து இந்த டாட்டுடைய உயரம் எவ்வளோ எடுத்துக்கிறேன்னா 3.5 இன்ச் எடுத்துக்கிறேன். ஏன்னா இது வந்து ஸ்டார்டிங் சைஸ், சின்ன சைஸ் அப்படின்றனால. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச் தான் இருக்கணும், ரொம்பலாம் இங்கெல்லாம் பிடிக்கக்கூடாது. ஆனால் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக பிடிப்போம். எப்படின்னா ஒரு லைன் போட்டோமா, டேப் வச்சுட்டு இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச், இந்த சைட்லையும் ஒரு 1/4 இன்ச். எதுக்காக இந்த சைடு சேர்த்து பிடிக்கிறோம்னா ஆங்கோல் கிட்ட சுருக்கம் வரக்கூடாது, துணி லூஸாக இருக்கக்கூடாது. அதுக்காக கொஞ்சம் 1/4 இன்ச்சா, அதாவது 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. 1/4 இன்ச் மார்க் பண்ணி நீங்கள் வெட்டும்போது அது 1/4 இன்ச் ஒரு பாயிண்டாக வந்து மாறிக்கும். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஏ சைஸ் அப்படின்றனால நான் 1/4 இன்ச் எடுத்திருக்கேன். அதுவே பி சைஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து இந்த சைடு அந்த சைடு மார்க் பண்ணும்போது இதை இங்கே பிடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா முன்பக்கம் சுருக்கம் வந்து இந்த ஆங்கோல் கிட்ட இந்த சைடில் முன்பக்கம் வந்து இருக்காது, கை கீழே இறங்குற அந்த இடத்துல சுருக்கம் இருக்காது. ஓகே, இதுதான் நமக்கு ஃப்ரண்டோடைய கட்டிங். இப்போ இதுல நமக்கு கழுத்து லூஸ் வந்து வரக்கூடாது அப்படின்னா லைட்டா ஒரு 1/4 இன்ச் கிராஸ் இந்த சைடில். சில பேர் என்ன பண்றாங்க, நல்லா இழுத்து தைச்சிடறாங்க. அதனால இந்த சைடில் ஒரு பாயிண்ட் எச்ஆயில ஒரு பாயிண்ட் இந்த சைடு வந்து பண்ணியிருக்கேன். அதுவே நீங்க முன்கழுத்து 6.5 இன்ச்சுக்கு மேல அதிகமா 7 இன்ச் வைக்கிறீங்க, 6.75, 7, 7.5 வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இங்கேயும் 1/4 இன்ச் பண்ணணும், இங்கேயும் 1/4 இன்ச் வந்து நீங்க பண்ணணும். இப்போ எல்லா அளவும் எனக்கு இதுல சரியா இருக்கு. இதை வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணும் போதுமே ஃபர்ஸ்ட் நெக்ல இருந்து தான் போகணும். எடுத்தோன்னே இங்க போய் கட் பண்ணிடாதீங்க. நான் கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த பாயிண்டோட அப்படியே நிறுத்திடுவேன். எச்சால எங்கேயுமே கட் பண்ண மாட்டேன், ஏன்னா துணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த துணி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தேவையில்லை, கரைப்பகுதி லைன் போட்டிருக்கோம், அதனால இதை கட் பண்ணி விட்டுறலாம். இங்க நிறுத்திட்டு தான் இந்த we shape நீங்க எடுக்கணும். எடுத்தோட நேரா வி ஷேப்க்கு வெட்டிடாதீங்க. அதே மாதிரி இங்க கொஞ்சம் தானே துணி இருக்கு, இதை நேரா வெட்டி விட்டுறலாம். அப்படியும் வெட்டாதீங்க, ஏன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிராஸ் பீஸ்க்கு துணி வந்து தேவைப்படும். இங்க இதை வெட்டி நிறுத்திட்டு அப்புறம் தான் இந்த கிராஸ் எடுக்கணும்.
இப்படிதான் நம்ம துணியை வந்து வெட்டி எடுக்கணும். எடுத்த உடனே இந்த சைடு அந்த சைடு அப்படிலாம் துணியை எக்ஸ்ட்ரா வந்து வெட்டிடாதீங்க. இப்போ இந்த இடத்துல மட்டும் ஒரு சிசர் கட் வந்து நான் பண்ணிக்கிறேன், இங்கேயும் வந்து பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதில் என்ன பண்ணலாம், 2 பீஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ பட்டி வந்து அளவு எடுக்க போகிறோம். பேக் பீஸ் இருக்குல்ல, அதை ஃபஸ்ட்டு கீழே வச்சிருங்க. அது மேலே ஃப்ரண்ட் வந்து வைங்க. வச்சுட்டு இப்போ பட்டிக்கு துணி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்குது. இது வந்து 85 சென்டிமீட்டர் தான் எனக்கு இந்த கிளாத் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், 85 சென்டிமீட்டர் தான் இருக்குது. பட்டியில் வந்து இதை அடித்து திருப்பி தைக்கிறதுக்கு தேவையான துணி இதில் வந்து கிடைக்காது. அதனால என்ன பண்ணுறேன், இந்த துணியும் நமக்கு அகலமாக இருக்குது, இதை அப்படியே ரெண்டாக நான் வந்து மடிச்சுக்கிறேன். இப்படி ரெண்டாக வந்து மடிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த சைஸ்க்கு கரெக்டாக இது இப்படி மடிக்கும் போது கரெக்டாக தான் இருக்கும். இந்த சைடில் எதுவும் அன்ஈவனாக இருந்தால் அதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இந்த கரைப்பகுதி அதை எல்லாத்தையும் ஈவன் பண்ணிக்கிங்க. கரெக்டான அளவை வச்சுட்டு இப்போ இந்த கீழே மடிச்சு தைப்போம்ல, அதுக்கு நான் அரை இன்ச் வந்து விடலை. ஆனால் நீங்கள் இந்த இப்படி மடிக்காம, இப்போ மற்ற சைஸ்க்கு வந்து இது வந்து மடிக்க வராது, துணி பத்தாது. அதனால இப்படி சிங்கிளாகவே விட்டு லைன் போட்டுங்க. அதாவது சிங்கிளா அப்படின்னா இப்படியே விட்டுட்டு இதில் அரை இன்ச் லைன் போட்டுட்டு நான் சொல்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. இதில் வந்து அப்படி பண்ணுனா துணி பத்தாது, அதனால இதை ரெண்டாக மடிச்சுக்கிட்டேன். உள்ள மட்டும் ஒரு துணி வச்சா இதை அப்படியே ஃபோல்டிங்கில் அப்படியே தைச்சிடலாம். ஓகே, இப்போ இது வந்து நம்ம பட்டிக்காக வந்து எடுக்க போகிறோம். பட்டி மெஷர்மெண்ட் எப்படி கரெக்டாக எடுக்கிறது அப்படின்னா இங்கே ஈவன் பண்ணி கரெக்டாக வெட்டிங்க, அதை மறந்துடாதீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. எனக்கு வந்து 2.75 ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்போ இங்கே 3ன்னு நம்ம வச்சுக்கலாம், 3 இன்ச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சிசர் கட் இருக்குல்ல, அதுல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் 5.75 வந்து வருது. இந்த லாஸ்ட் வரைக்கும் இந்த 5.75 கூட அரை இன்ச் அதிகமாக சேர்த்துக்கணும். 6.25. 6.25 எங்கேருந்து வைக்கணும், இதுல இருந்து 6.25. இந்த 3 இன்ச் மார்க் பண்ணோம்ல, இதுல இருந்து 6.25 எங்க வருதோ அங்க ஒரு லைன் போட்டுக்கங்க. நமக்கு அவ்வளவுதான், பட்டி இதோட முடியுது. இப்போ நம்ம என்ன பண்றோம், டேப்பை வச்சுட்டு ஒரு அரை இன்ச் இங்க அதிகமாக மார்க் பண்ணிக்கிங்க. இங்க ஒரு லைன் போட்டிருக்கோம்ல, நம்ம ஃப்ரண்ட் ஹைட் எடுத்தது 12 இன்ச், அதுல இருந்து ஒரு அரை இன்ச் மேலே தள்ளி ஒரு லைன். இங்க கட் பண்ணியிருக்கோம்ல, இதுல இருந்து அரை இன்ச் மேலே தள்ளி ஒரு லைன். 3 பக்கமும் அரை இன்ச் மேலே தள்ளி ஒரு லைன் போட்டுட்டு இப்பதான் நம்ம பட்டியுடைய உயரம் வந்து எடுக்க போறோம். இப்ப ஃபர்ஸ்ட் பட்டியோட உயரம்
மேடம், சவுண்டு சரியாக கேட்கலைங்க மேடம்.
மேம் எல்லாருக்கும் கேட்குது, நீங்கள் கட் பண்ணிட்டு ஜாயின் பண்ணுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பட்டியோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுல இருந்து கீழே இந்த லைன் வரைக்கும். ஒருவேளை உங்களுக்கு இது ஒரு டவுட்டாக இருக்குது, சிலருக்கு வந்து புரிய மாட்டேங்குதுன்னா இந்த லைனை மட்டும் மடிச்சு விட்ருங்க. கரெக்டாக மடிக்கணும். லைனை மட்டும் மடிச்சு விட்டுட்டு இப்போ இந்த மேலே இருந்து கீழே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. எனக்கு வந்து எவ்வளோ வருதுன்னா 2.75 ஒரு பாயிண்ட் தான் வந்து இருக்கு. 3க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்கு. ஆனால் நான் எவ்வளோ எடுத்துக்கிறேன், 3 அப்படின்றது இங்க இருந்து. ஏன்னா இது வந்து நம்ம அடிச்சு திருப்ப மாட்டோம், அதனால நான் இந்த ஃபோல்டிங்ல இருந்தே 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது ஃபர்ஸ்ட் பட்டி உயரம். ரெண்டாவது பட்டி உயரம் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2 இன்ச் வந்து இருக்கு. நான் என்ன பண்றேன், இது 3 இன்ச் தான் ஃபர்ஸ்ட் பட்டி உயரம் வருது. ஏ சைஸ் பிளவுஸா இருக்குங்கிறனால எப்பயுமே நான் வழக்கமா ரெண்டாவது பட்டி ஹைட் 2.5 எடுக்க சொல்லுவேன். இந்த பிளவுஸ்க்கு 2.5 எடுக்கலாம், ஆனா அந்த ஷேப் கிடைக்காது. அதனால நான் என்ன பண்றேன், 2.25 வந்து எடுத்துக்கிறேன். அப்பதான் இந்த ஷேப் லைட்டா கீழே இறங்கும், அந்த போர்ட் ஷேப் மாதிரி இங்க கிடைக்கும். இப்போ நான் 2.5 வச்சேன்னா அந்த ஷேப் நல்லா கிடைக்காது. அதனால 2.25 வந்து வச்சிருக்கேன். மற்ற சைஸ்க்கு நீங்க எல்லாமே வந்து 2.5 வச்சுக்குங்க. யாருக்கெல்லாம் அந்த ஷேப் இங்க சரியா வரலையோ அப்போ மட்டும் ஒரு 1/4 இன்ச்சை கீழே இறக்கிக்குங்க. அடுத்தது மூணாவது பட்டி உயரம். இதுல இருந்து நம்ம பார்க்கும்போது எவ்வளோனா இதுன்னு கீழே வருது, நான் மேலே ஏற்றி மார்க் பண்ணிட்டேன். மூணாவது பட்டி உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச் வந்து இருக்கு. அந்த 3 இன்ச் இங்கே வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், 3உடைய பட்டி உயரமும் எடுத்துட்டோம். இப்போ என்ன பண்ணலாம், இதுக்கும் இதுக்கும் ஒரு கிராஸ் லைன், சாரி கிராஸாக போயிடுச்சு. இதுதான் நமக்கு பட்டிக்கு தேவையான துணி. இங்கே நிறுத்தி அதுக்கப்புறம் தான் இந்த கிராஸ் நீங்கள் வெட்டணும். பேக் சைடில் ஒரு சிசர் கட் நல்லா பண்ணிக்கிங்க. இது நமக்கு பேக் சைடு போகக்கூடிய அளவு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், எல்லாமே கட் பண்ணிட்டோம். அடுத்தது என்ன பண்ணலாம், மீதி இருக்க பீஸில் இன்னொரு பட்டிக்கு உள்ளே கொடுக்க துணி வந்து தேவைப்படும். அதுவும் நம்ம இதுலேயே வந்து எடுத்துக்கலாம். மீதி துணியே நம்மகிட்ட இவ்வளோதான் இருக்குது. இதை வச்சு தான் கிராஸ் பீஸ் இருக்கணும், பட்டன் பீஸ் இருக்கணும், இன்னொரு பட்டிக்கு தேவையான துணியும் நம்ம வந்து எடுக்கணும். 2-3 பீஸ் வச்சு கட் பண்ணும்போது அப்பப்போ கிளாத்தோடைய அந்த அளவு மாறும், அப்பப்போ நேராக எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம பேக் நெக்கு கட் பண்ணோம்ல, இது வந்து நமக்கு பட்டன் பீஸ்க்காக வந்து தேவைப்படும். இப்போ பட்டன் பீஸ் நம்ம கரெக்டான அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எப்படி கட் பண்ணுறது அப்படின்னா, இந்த பீஸ் இருக்குல்ல, இதில் என்ன பண்ணுங்க, ஃப்ரண்ட் நெக்ல இருந்து கீழே இந்த அளவு வரைக்கும் எடுத்துக்கோங்க. நம்ம இந்த லைன் போட்டிருக்கோம்ல அது வரைக்கும் எவ்வளோ வருதுன்னா 7 இன்ச் வந்து வருது. 1 இன்ச் அதிகமாக சேர்த்துக்குங்க. அப்போ 8 அப்படின்றது நமக்கு பட்டனுடைய உயரம் இருந்தால் போதும். இந்த வளைவு இருக்கிற இடத்த நேராக கட் பண்ணிக்கிங்க.
இப்போ நமக்கு 7 இன்ச் வந்தது, 1 இன்ச் அதிகமாக சேர்த்து 8ன்றதை இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இங்கே வந்து 2.5 இன்ச் அகலம் இருந்தால் போதும். இந்த கழுத்து அகலமும் நம்ம 2.5 இன்ச் தான் எடுத்தோம். அதனால இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். 2.75 எடுத்தால் இதுல இருந்து 1/4 இன்ச்சை நீங்கள் கட் பண்ணிடணும். ஹூக்குப்பட்டி வீப்பட்டி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தாக இந்த 2.5 இன்ச் துணி இருந்தால் போதும். நீங்கள் பட்டன் பீஸ் தாராளமாக வந்து நீட்டாக வைக்கலாம். ஓகே, இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன எடுக்க போகிறோம், இந்த பட்டி வந்து எடுக்க போகிறோம். பட்டியை இங்கிட்டு வைக்கலாம். இது ஃபோல்டிங்கில் இருக்குது, ஈஸியாக தானே இருக்கும், இங்கேயே வச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் என்னன்னா கிராஸ் பீஸ்க்கு நமக்கு துணி தேவைப்படும். அதனால இந்த ஓப்பன் சைடில் நம்ம பட்டி வந்து எடுத்துக்கலாம். இது ஏன்னா ஃபோல்டிங்கில் இருக்குது, ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் கிராஸ் பீஸ் நீளமாக கிடைக்கும். இந்த ஃபோல்டிங் அளவை கரெக்டாக வச்சுக்கோங்க, அது மாறிட போகுது. கீழே வந்து நான் என்ன பண்ணுறேன், இந்த பட்டியை வச்சுக்கிறேன். பேக் சைடில் ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பீஸ் நமக்கு கிடைக்கும். கரெக்டாக வந்து உள்ள வேற கலர் எந்த ஒரு துணியும் கொடுக்காம பட்டிக்கு சேம் துணியே வந்து கொடுத்துக்கலாம். 85 சென்டிமீட்டர்ல தான் நான் வந்து இதை கட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ அடுத்தது நம்ம பட்டன் பீஸு எடுத்துட்டோம், பட்டியும் எல்லா இதுக்குமே தேவையான துணி எடுத்துட்டோம். அடுத்தது கிராஸ் பீஸ் வந்து நறுக்கணும். இப்போ என்ன பண்ணுங்க, இதை ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி வைங்க. இதை ஓப்பன் பண்ணி வைக்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துணி வந்து நல்லா பெருசாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேல் எடுத்துட்டு இப்போ இதுலேருந்து நீங்கள் கிராஸ் வந்து எடுக்கலாம். நல்லா ஃபுல் கிராஸில் வந்து வரும். கரெக்டாக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்குங்க.
இப்போ இதுக்கு நமக்கு தேவையான துணி இருக்குது. இன்னும் கிராஸ் பீஸ் வேணும் அப்படின்னாலும் நம்ம இந்த சைடும் வந்து நம்ம போட்டுக்கலாம். இன்னும் இவ்வளோ துணி இருக்குது. இதுலேயுமே நீங்கள் ஸ்கேல் வச்சுட்டு கிராஸ் லைன் வந்து போட்டுக்கலாம். போடும்போது உங்களுக்கு தேவையான துணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 85 சென்டிமீட்டருக்கு இது நல்லா தாராளமாக வந்து கிடைக்கிது. 34 சைஸ் வரைக்குமே நீங்கள் வந்து 85 சென்டிமீட்டர் எடுத்தாவே வந்து போதும். நார்மலான ஒரு ஸ்லீவ் லென்த் இருக்குது அப்படின்னாலும் தாராளமாக வந்து போதும். ஓகே, இந்த துணி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. வேறு எதுக்காவது ஸ்லீவ் ஜாயிண்ட் அந்த மாதிரி எது இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து இல்லை. இப்போ நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து எப்படி வந்து ஒரு நேர் கட்டிங் blouse கட் பண்ணோம் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க.